நம் நாடு ஞானிகள் வாழ்ந்த நாடு, எத்தனை உயர்ந்த பண்புகள் கொண்டு வளர்ந்த நாடு. அதையெல்லாம் நாம் உணர்ந்து கொண்டு அதை பயன்படுத்தும் விதமாக எப்படி செயல்பட வேண்டும் என்று நாம் தெரிந்து கொள்வதற்காக குரு இதை உணர்த்துகின்றார்கள். அதனால் ஞானிகள் மகரிஷிகள் அனைவருமே தாங்கள் பெற்ற அந்த உயர்ந்த சக்திகளை எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்றுதான் அவர்கள் வழிப்படுத்தி சென்றார்கள். ஆகவே நம்முடைய தியானமும் இந்த உலகில் வாழும் அனைத்து மக்களும் அந்த மகரிஷிகள் அருள்சக்தி பெற வேண்டும் என்றும், விஞ்ஞான அறிவால் அஞ்ஞான வாழ்க்கை வாழும் நிலையிலிருந்து எல்லோரும் மெய் வாழ்க்கை வாழ வேண்டும் என்று, இதைத்தான் நம்முடைய மனிதனுடைய கடைசி எல்லையாக பிறவியில்லா நிலை அடையும் மார்க்கங்களாக நாம் தெளிவுபடுத்த வேண்டும். ஏனால் இந்த வழியை பெற்றால் ஒவ்வொருவருடைய பேச்சும் மூச்சும் பிறருடைய தீமைகளை நீக்கும், இருளை அகற்றும், ஒளியின் சுடராக பிரகாசிக்கச் செய்யும். அத்தகைய மகிழ்ந்து வாழும் நிலைகளை ஒவ்வொருவரும் உருவாக்க வேண்டும் என்றுதான் நான் இதை உபதேசிக்கிறேன் என்று குரு சொல்லுகின்றார். ஆக குருநாதர் எனக்கு சக்தி கொடுத்தார், ஆகையினால் நான் பெரியவன், நான் ஒருவனேதான் இதையெல்லாம் செய்வன், செய்யக்கூடியவன், அப்படிப்பட்டவன் என்ற நிலையெல்லாம் இல்லாதபடி குருவோடு இணைந்து நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த உயர்ந்த நிலையை பெறச் செய்ய முடியும். குரு அருளை எல்லோரையும் பெறச் செய்ய முடியும். அகண்ட அண்டத்தின் ஆற்றலை அனைவரையும் பெறச் செய்து இருளை போக்கக்கூடிய சக்தியாக நாம் அனைவருமே ஒரு கூட்டமைப்பாக வளர முடியும். எனவே இந்த அடிப்படையிலே தான் நாம் தயாராக வேண்டும். ஆக தயாராவது மட்டுமல்ல, இப்போது இருக்கக்கூடிய கடுமையான விஞ்ஞானத்தினுடைய விஷத்தன்மை வாய்ந்த காற்று மண்டலத்தினால் சில கடுமையான வெயில்கள் வாழக்கூடிய பகுதிகளிலே அது உருப்பெற்றாலும் அந்த இடத்திலே மகரிஷி உணர்வுகளை கலக்கச் செய்து மேகங்களை கூட செய்து சிறிது நேரத்தில் அங்கே அந்த குளிர்ச்சியை, அந்த நிழலை கூட நாம் ஏற்படுத்த முடியும். அதே போன்று வறட்சியாக இருக்கின்றது, மழை வேண்டும் என்று தியானித்து மழையையும் வரவழைக்கலாம். என்றால் நம் நாட்டுகளில் அந்த காலங்களிலே ஊர்களிலே அல்லது கிராமங்களிலே மழை இல்லை என்று சொன்னால் அந்த குடங்களை எடுத்துக்கொண்டு காட்டிற்கு செல்வார்கள். அல்லது ஒரு கல்லோ மற்ற நிலைகளுக்கோ இது போன்ற இடங்களுக்கு சென்று மழை வேண்டும் என்று வருண பகவானை வேண்டுவார்கள். திரும்ப வரும்பொழுது மழை அழைத்து வருவார்கள். இந்த பழக்கம் நம் இந்தியாவில் உண்டு. என்னிடம் நம்பிக்கை கொண்டு தெய்வீக பண்புடன் பற்றுடன் வாழ்ந்த மக்கள் பகைமைகளை அகற்றி மனித பண்புகளை மதித்து அன்றைய ஞானிகள் போலவே மக்களும் வாழ்ந்து வந்தார்கள். அவை யதார்த்த உள்ளத்துடன் நாம் இன்று மற்றவர்களை அழைத்து வருவது கொண்டு வருண பகவானை நாங்கள் அழைத்து வருவோம். இந்த ஊரிலே, இந்த கிராமத்திலே, இந்த நாட்டிலே பஞ்சத்தை போக்கும் என்று மழை நீர் இல்லை என்றால் இவ்வாறு செய்வார்கள். ஊர் எல்லைக்குள் அவர்கள் திரும்ப வருவதற்கு முன் நனைந்து கொண்டுதான் வருவார்கள். அத்தகைய பண்பு பெற்ற நாடுதான் நம் நாடு. தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி என்று எந்நாட்டவரும் அந்த அகஸ்தியமா மகரிஷியின் அருள்வழிகளை பின்பற்றினால் அந்த உயர்ந்த உணர்வின் தன்மை இரையாக்கி உயிருடன் ஒன்றிய ஒளியின் நிலையாக ஒவ்வொருவரும் நாம் உருவாக்க முடியும். இப்பொழுது நாம் வாழும் இந்த உடல் நமது நீடித்த நாள் நிலைத்திருக்கக்கூடியது அல்ல, உயிரால் உருவாக்கப்பட்டதான் இந்த உடல். இந்த நிலையை நாம் தெரிந்து கொண்ட பின் ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு இந்த மனித வாழ்க்கையை வென்றிட்ட உயிரோடு ஒன்று உணர்வை ஒளியாக மாற்றும் அந்த அருள் உணர்வை நாம் வளர்த்து கொண்டால் இந்த மனித வாழ்க்கையில் வரும் எத்தகைய நஞ்சினை வென்று அந்த நஞ்சினை வென்றிடும் உணர்வுகளை நமக்குள் வளர்த்து வளர்த்து நாம் அனைவரும் அனைவருமே பிறவியில்லா நிலை அடைய முடியும். ஆகவே மகரிஷிகள், அவதார புருஷர்கள் பிறந்து வளர்ந்து விண்ணுலகம் சென்ற நம் நாட்டின் பண்புகளை நாம் அனைவருமே நம் குரு காட்டிய அருளிலே அந்த அருள் உணர்வுகளை நாம் பெருக்கி அனைவரையும் பெறச் செய்வோம். நம் நாட்டிலிருந்து உயர்ந்த நிலைகளை உலக மக்களுக்கே ஒரு எடுத்துக்காட்டாக வளர்ச்சி பெறக்கூடிய நிலைகளுக்கு நாம் இதை செயல்படுத்தும். ஏனென்றால் தென்னாட்டிலே தோன்றிய அந்த அகஸ்தியனுடைய உணர்வுதான் மீண்டும் இங்கே கலந்து எழுகின்றது. அதை ஒவ்வொருவரும் பயன்படுத்தி அந்த உணர்வுகளை தங்களுக்குள் பேரருள் பேரொழியாக மாற்றி அந்த அகஸ்தியன் இந்த பூமியை, இந்த உலகை, உலக மக்களுக்கு அவன் விண்ணுலகம் செல்வதற்கு எப்படி ஒரு வழிகாட்டியாக ஆதியில் அவன் விண் சென்றானோ அதை போன்று நாமும் இங்கு இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்குமே நம் குரு அருளை பெறச் செய்து எல்லோருக்கும் அந்த விண் செல்லும் நிலைகளாக பிறவியில்லா நிலை அடையணும். அந்த அருள்வாழ்க்கை வாழக்கூடிய தகுதியாக நம்முடைய பேச்சால் மூச்சால் இந்த உணர்வை வெளிப்படுத்தி இதுபோன்ற பஞ்சங்களையும் வறட்சிகளையும் போக்கி இந்த பூமியை செழித்த பூமியாக இதில் வாழும் மக்களையும் மகிழ்ந்து வாழ செய்யக்கூடிய மக்களாக, அருமையான மக்களாக வாழ்ந்து வளர்ந்திட செய்ய வேண்டும் என்று வேண்டுகிறேன் என்று குரு இதிலே நம்மை அந்த குரு வழியிலே உலகுக்கு எடுத்துக்காட்டாக வர வேண்டிய அவசியத்தை எடுத்துக்காட்டுகின்றார்கள்.